நீண்ட காலத்திற்கு முன்பு கைலாச மலையின் சொர்க்க மண்டலத்தில் பரம துறவியான சிவபெருமானும் அவரது அன்பு மனைவி பார்வதி தேவியும் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் சிவபெருமான் இல்லாத நேரத்தில் பார்வதி தேவி குளிப்பதற்கு தயாராகிக் கொண்டிருந்தபோது தன்னை காவல் காக்க மஞ்சளில் ஒரு சிறுவனை உருவாக்கி உயிர் கொடுத்து விநாயகா என்று பெயரிட்டாள். வெளியே சென்ற சிவபெருமான் திரும்பி வந்து உள்ளே நுழைய முயன்றபோது சிவனின் அடையாளம் தெரியாத விநாயகர் அவரைத் தடுத்தார். ஆத்திரமடைந்த சிவன் கோபத்தில் விநாயகரின் தலையை துண்டித்தார். சற்று நேரத்தில் தனது தவறையும் சிறுவனின் அடையாளத்தையும் உணர்ந்த சிவன் தனது தவறை சரி செய்ய முயன்றார். தனது சீடர்களிடம் நீங்கள் சந்திக்கும் முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வருமாறு பணித்தார். அச்சீடர்கள் தலையை தேடி சென்றபோது சந்தித்த முதல் உயிரினம் யானை என்பதால் அந்த யானையின் தலையை கொண்டு வந்தார்கள். வேறு வழியின்றி சிவன் யானையின் தலையை சிறுவனின் உடலில் பொருத்தி அவருக்கு புதிய வாழ்வையும் யானை தலை கடவுளான விநாயகரின் வடிவத்தையும் வழங்கினர்.